ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம்
உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செல்லோடு கயலுகல பூங்குவளை பொதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து தீர்த்த முலை பற்றி வாங்க குடை நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
திங்கள் மும்மாரி பெய்து கண்படுப்ப
நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். வானளவு வளர்ந்து உயர்ந்து மூவுலகங்களையும் ஈரடியால் அளந்த திருமாலினுடைய நாமத்தை பாடிக்கொண்டு நாம் யாவரும் நம் செய்த நாம் செய்த பாவைக்கு நோன்பிருந்து நீராடினால் நாட்டில் நாட்டில் மாதம் மூன்று முறை மழை தவறாமல் பெய்யவும் ஒரு தூ தீங்கு இல்லாமல் வயல்களில் செழுமையாக வளர்ந்திருக்கும் நெல் பயிர்களிடையே கயல் மீன்கள் துள்ளி விளையாடும். கருநெய்தல் மலர்களே வண்டுகள் தேனுண்டு மயங்கி படுத்திருக்கும். அசையாமல் நிற்கும் பசுக்களுடைய மடிக்காம்புகளை இடையர்கள் பற்றி இழுக்க உடல்களில் குடங்களில் பால் நிரம்பி வழியும். இவ்வாறு விருப்பமுடன் பாலை சொரியும் பசுக்கள் வள்ளலை போல விளங்குகின்றன. விளங்குகின்ற இந்த நாட்டிலே செல்வம் குறையாமல் என்றும் இருக்கும்.